வணக்கம். விஜய் பரப்புரைக்கு அனுமதி கேட்டு தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது வெற்றி கழகத்திற்கு சென்னை உயர் நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தலைவர்தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், அனைத்து கட்சிகளுக்கும் இது பொருந்தும் வகையில் புதிய விதிகளை வகுக்க தற்பொழுது காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொதுச்சொத்தை சேதப்படுத்தினால் அதற்கு இழப்பீடு வசூலிப்பது குறித்த விதிகளை வகுக்க சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விஜய் பரப்புரை கட்டுப்பாடு தொடர்பாகவும் அதே போன்று பாரபட்சம் பார்ப்பது தொடர்பாகவும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி சி.டி. நிர்மல்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று அவசர வழக்காக எடுத்துக்கொள்வதற்கு நீதிபதி என். சதீஷ்குமார் அவர்கள் முன்பு வந்து பார்த்தோம்னால் தவெக தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள முடியாது, நாளைய தினம் விசாரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் தற்பொழுது பல்வேறு விதிகளையும் கொடுத்திருக்கிறது. கர்ப்பிணிகள், முதியோர்கள், பெண்கள் வர வேண்டாம் என்று கூறக்கூடிய நீங்கள் அதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கலாமே என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் முறையாகவும் பொது சொத்துக்களை சேதப்படுத்தாமலும் நடந்து கொள்ள வேண்டும், இது குறித்து ஒரு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று காவல்துறை தரப்பில் பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது தொடர்பான புகைப்பட ஆதாரங்களையும் தற்பொழுது உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் ஒரு சிலர் மரத்தின் மீது ஏறியும் அதே போன்று உயரமான கட்டிடங்களிலும் அதே போன்று மின்சார சேதப்படுத்தக்கூடிய வகையிலும் நின்றது குறித்த இந்த புகைப்பட தற்பொழுது தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் காவல்துறை தரப்பில் தற்பொழுது கடுமையான வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று தொண்டர்கள் நடந்து கொண்டால் எப்படி அடுத்தடுத்து வந்து முறையான அனுமதி தருவது என்று கேட்கப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு உயர்நீதிமன்ற நீதிபதி எச்சரிக்கை விடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய கூட்டங்களில் முறையான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் தெரிவித்து இந்த வழக்கானது செப்டம்பர் 27 உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பரப்புரைக்கு அனுமதி கேட்டு தொடர்ந்த வழக்கில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தலைவர்தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும் வகையில் புதிய விதிகளை வகுப்பதற்கு தற்பொழுது இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பொதுச்சொத்தை சேதப்படுத்தினால் அதற்கான இழப்பீட்டை வசூலிப்பது குறித்தும் விதிகளை வகுக்க சென்னை உயர் நீதிமன்றம் நீதிபதி என். சதீஷ்குமார் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக கர்ப்பிணிகள், முதியோர்கள் வர வேண்டாம் என்று கூறக்கூடிய தலைவர் அவர்தான் இதற்கான விதிமுறைகளை பின்பற்றி முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் பொது சொத்துக்களை சேதப்படுத்துகிறார்கள். இது குறித்து கடுமையான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய கூட்டங்களில் பொது சொத்துக்களை சேதப்படுத்தினால் அதற்குரிய தொகையை தமிழக வெற்றிக் கழகத்திடமிருந்தோ அல்லது அதன் தலைவரிடமிருந்தோ வசூலித்துக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய விதிமுறைகளை வகுப்பதற்கும் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பார்த்தோம்னால் பிரச்சாரம் செய்வதற்கு முறையான அனுமதி தரவில்லை என்றும் பாரபட்சம் பார்ப்பதாகவும் தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறை தரப்பில் பல்வேறு புகைப்பட ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் உயரமான மரங்கள், அதே போன்று கம்பிகள், அதே போன்று பொது கட்டிடங்களில் ஏறி நின்று இந்த கட்டிடத்தை சேதப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொண்டார்கள் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டத்தினை கட்டுப்படுத்துவதற்கு அந்தந்த கட்சிகள் முறையான ஒரு அனுமதியை பெற்று விடுகிறார்கள். ஆனால் இதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அடுத்த கட்ட விசாரணை 24ஆம் தேதி நடைபெறும் என்றும் தற்பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதி என். சதீஷ்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.